பெருமானுக்காக தன்னுடைய ரெண்டு கண்ணையும் தந்த பக்தரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம். திண்ணன் அப்படிங்கிற வேட்டைக்காரன் காட்டில் வேட்டையாடிட்டு இருக்காரு. வேட்டையாடுற ஆர்வத்தில் காட்டோட நடுப்பகுதியை அடையிறாரு திண்ணன். அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கிறத பார்க்குறாரு. அன்னைக்கு தான் வேட்டையாடின மாமிச துண்டுகளை படையலாக போட்டு வணங்குறாரு திண்ணன். சிறிது காலம் நம்ம இந்த காட்டிலே இருந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்யணும்னு முடிவெடுக்கிறாரு திண்ணன். தினமும் அந்த கோயிலுக்கு ஒரு பண்டிதர் வந்து பூஜை செய்வார். அன்னைக்கு சாயந்தரம் வந்து பார்க்கும்போது சிவபெருமான் மேலே மாமிச துண்டு இருக்கிறத பார்த்தோன்னா அந்த பண்டிதருக்கு ஒரே அதிர்ச்சி. யார் இந்த பாவ செயலை செஞ்சது அப்படின்னு. பக்கத்தில் இருந்து நதியிலேருந்து தண்ணி எடுத்து வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி மந்திரம் ஜபம் எல்லாம் செஞ்சுட்டு போகிறாரு. அடுத்த நாள் காலையில் திண்ணன் ஒரு கூடை நிறையா மாமிச துண்டை எடுத்துகிட்டு வந்து சிவபெருமானுக்கு படையலாக போட்டு வணங்கிட்டு போகிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து வந்த பண்டிதருக்கு மாபெரும் அதிர்ச்சி. யார் இந்த பாவ செயலை செஞ்சது? பிரபுவே, தங்களை அவமானப்படுத்துறதுக்காக யார் இந்த மாதிரி செஞ்சா? இது மாபெரும் பாவ செயல் அல்லவா அப்படின்னு நினச்சிட்டு பக்கத்தில் இருந்த நதியில் போய் தண்ணி மட்டும் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை வேள்வியெல்லாம் வளர்த்திட்டு போகிறாரு. அன்னைக்கு நைட்டு அந்த பண்டிதரோட கனவுல வந்த சிவபெருமான், என்னை யாரும் அவமானப்படுத்தலை, நாளைக்கு கோயிலுக்கு வந்து மறைஞ்சிருந்து பாரு, நான் உனக்கு ஒரு பக்தரை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு சிவபெருமான். அடுத்த நாள் சிவபெருமான் சொன்ன மாதிரி நேரத்தில் கோயிலுக்கு வந்த பண்டிதர் பக்கத்தில் இருக்க மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்து என்ன நடக்குதுன்னு பார்க்குறாரு. திண்ணன் ஒரு கூடை நிறைய மாமிசத்தை எடுத்துகிட்டு வந்து சிவபெருமானுக்கு படையலா போட்டு வணங்குறாரு. அப்போ திண்ணன் ஒரு செயலை கவனிக்கிறாரு. சிவபெருமானோட கண்ணுலேருந்து ரத்தம் வடிய ஆரம்பிக்குது. ஒரு க்ஷணம் கூட யோசிக்காமல் கண்ணப்ப தன்னோட கண்ணை பிடுங்கி சிவபெருமானுக்கு வைக்கிறாரு. இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. ஆனால் சற்றே இப்பொழுது யோசிக்கின்றார் கண்ணப்பன். தான் இந்த கண்ணையும் பிடுங்கிட்டா தனக்கு கண்ணு தெரியாது, சிவபெருமான் எங்கே இருக்காருன்னு தனக்கு தெரியாது, நம்ம எப்படி கரெக்டாக சாமிக்கு கண்ணு வைப்போம் அப்படிங்கிற எண்ணத்தில் தன்னோட பாதத்தை எடுத்து சிவபெருமானோட ரத்தம் வர கண்ணுக்கிட்ட வச்சுக்கிட்டு தான் கண்ணை பிடுங்கி சிவபெருமானுக்கு வைக்கிறாரு. அங்கே தரிசனம் தராரு சிவபெருமான். நான் உன் பக்தியில் மெய் சிலுத்துட்ட தின்னா, இனிமேல் நீ கண்ணப்ப நாயனார் அப்படிங்கிற பேரால் வழங்கப்படுவ, உனக்கு கண் பார்வையை நான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரெண்டு கண்ணையும் வழங்குறாரு சிவபெருமான். பண்டிதர் உடனே வந்து சிவபெருமான் காலில் வந்து, என்ன மன்னிச்சிடுங்க பிரபுவே, இவர் பக்தி பரிசுத்தமானதுன்னு சொல்லிட்டு போகிறாரு. அவரு தாங்க கண்ணப்ப நாயனாராக நம்ம இன்னைக்கு வணங்கிட்டு வரோம். அவர் நாயன்மார்களில் ஒருவர்.